அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கு பதிவுல என்ன பார்க்க போறோம்னா, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையானது ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிவிப்பு என்னன்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத பண்ணுற போதாது, நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அறிவிப்பினுடைய ஸ்க்ரீனில் உங்களுக்கு வந்து தெரியும். அந்த நோட்டீஸ் வந்து நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடையாளம் தெரியாத ஏதோ ஒரு பர்சன் வந்து ஒரு விபத்தை உருவாக்கி அதில் வந்து உயிரிழப்பு ஏற்பட்ட அந்த உயிரிழப்பட்ட ந நபர்களுக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் இழப்பீட்டு தொகையாகவும், அந்த விபத்தில் பலத்த காயம் அடை அடைஞ்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் இழப்பீட்டு தொகையாக வழங்குறதாக அரசு உத்தரவின்படி வழங்கப்பட்டுள்ளது. இன் ஸோ விபத் விபத்தில் யார் யாரெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து இந்த அறிவிப்பு மூலியமாக பயன்பெற்று கொள்ளலான்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது பாதிக்கப்பட்டவர் வந்து விண்ணப்பதாரராகவும் இதை ஏற்றுக்கொள்பவர் வந்து கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் கிட்ட வந்து இந்த விண்ணப்பங்களை நீங்கள் சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். இதனுடைய விசாரிப்பு காலம் வந்து ஒரு மாத அளவு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இழப்பீட்டுத் தொகை வழங்குபவர் யாருன்னா மாவட்ட நீதிபதி அல்லது மாவட்ட ஆட்சியராகவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அனுமதி பெற்ற பதினைந்து நாட்களுக்குள் பொது காப்பீட்டு சபையில் இருந்து பரி பண பரிமாற்றம் செய்யப்படும். பதினைந்து நாட்களுக்குள்ள உங்களுக்கு வந்து பண பரிமாற்றம் வந்து சேரும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த அறிவிப்பில் பெற்றோர்கள் கவனத்திற்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட சீரார்கள் வாகனம் ஓட்டி விபத்து ஏற்பட்டால் வாகனம் ஓட்டும் சீரார்களின் பெற்றோர்களுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் அபராதமும் மற்றும் மூன்று மாத சிறை தண்டனையும் புதிய வாகன சட்டத்தின்படி விதிக்கப்படும் என்றும் சொல்லியிருக்காங்க. மேலும் வாகனம் ஓட்டிய நபருக்கு இருபத்தைந்து வயது வரை ஓட்டுநர் உரிமம் வழங்கப்படாது எனவும் தெரிவிக்கப்பட்டது. ஸோ உங்களுடைய பிள்ளைகள் யாராவது பதினெட்டு வயசுக்கு கீழே லைசன்ஸ் இருக்காது தானே இருப்பாங்க. அவங்க யாராவது வாகனம் ஓட்டி அதில் எதனா விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அவர்களுடைய பெற்றோர்கள் வந்து ரூபாய் இருபத்தைந்தாயிரம் அபராதமும் ப்ளஸ் வந்து மூன்று மாத சிறை தண்டனையும் புதிய வாகன சட்டப்படி அவங்க வந்து அவங்களுக்கு விதிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத அந்த சீராருக்கு வந்து இருபத்தைந்து வரை ஓட்டுநர் உரிமம் வந்து வழங்கப்பட மாட்டாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டி இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் எதனா டம் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, keep supporting.